உன் பேர் என்ன?
சாமி சாமி.
பேர் என்ன?
பேரு அவங்க அக்கா நஞ்சம்மா.
ம். ஆ?
நஞ்சம்மா.
யாரோட அக்கா நஞ்சம்மா?
இவங்க
சோ, யாரோட அக்கா நஞ்சம்மான்னு கேட்டேன்.
எனக்கு தங்கச்சி.
ஆ சரி, அடுத்து இன்னும் கூட யார் இருக்கிறா?
என் கூட
ம்.
இன்னும் 2 பேர் இருக்கிறாங்க.
இன்னும் 2 பேர். அவன் அவன் பேரை சொல்லு.
ம். ஆ ஆ அண்ணன் அவங்க அம்மாவே தான் சாமி. நான்
சரி, யார் யாருக்கு மொத்தம் எத்தனை பேர் பிடிச்சிருக்கிற?
3 பேர் சாமி.
ஆ, வரிசையா பேரை சொல்லு.
ஆ ஆ நஞ்சம்மா, ராமசாமி, ரங்கம்மா.
ம். நஞ்சம்மா, ஆ. ராமசாமி, ரங்கம்மா, 3 பேர்த்து பேரும். இன்னும் கூட யாராவது இருக்கா?
இல்லை சாமி.
இன்னும் கூட யாரும் இருக்கா? பாரு, நல்லா பாரு.
ஆ இல்லை சாமி.
அம்மா, கூட யாரும் இல்ல.
சாமி.
ஆ, சரி, கொடுத்தா போயிருவியா?
ஆ
வேற என்ன வேணும்? சரி, நான் அதை நான் காப்பாத்திக்கிறேன், நீ போயிடுறியா?
போயிடுறேன் சாமி.
போயிடுறியா?
போயிடுறேன் சாமி.
ஆ? இப்ப நான் பீடி கொண்டாந்து கொடுப்பேன், நீ குடிச்சிட்டு போயிடணும்.
போயிடுறேன் சாமி. சரி சாமி.
ஆ? பொய் சொல்லக்கூடாது.
சரி சாமி. ஆ போய் சொல்லு.
நீ சத்தியம் செஞ்சுட்டு நல்ல முறையா போயிடணும். சத்தியம் செஞ்சுட்டா திருப்பி இந்த புள்ளைய வந்து இப்ப நீ அண்டவே முடியாது.
சரி சாமி.
நான் இப்ப கொஞ்ச நேரத்துல பாடம் பண்ணி இந்த புள்ளைய நான் காப்பாத்திடுவேன். நீ திருப்பி வரணும்னு நினைச்சினா நான் உன்னைய ஒண்ணும் இல்லாம ஆக்கி உன் கையை தனியா, காலு தனியா, முண்டம் தனியா, தனித்தனியா பிச்சு போட்டு நான் உன்னைய கொண்டுட்டு போய் சீசால அடைச்சு பாடம் பண்ணி ஆத்துல மேய விட்டுருவேன்.
சரி சாமி.
என்ன உன் கதை?
அவங்க அக்காவுக்கு என்ன வேணும்னு கேட்டுங்க சார்.
நான் கேட்டுக்கிறேன்.
ம் ம் ஆ
நீ பீடி கேட்ட, நான் ஒரு பீடி சொக்கலால் பீடியா, என்ன பீடி வேணும்?
எனக்கு கணேஷ் வீடு தான் வேணும்.
ஆ சரி, கொண்டுட்டு வந்து நான் இந்தா நீ கேட்ட பீடி. 3 கற்பூரம் இருக்கா? ஆ போதும் போதும், புள்ள உடம்பு தாங்க. தூக்கி எறியாத, தூக்கி எறி, கீழே போடு. ஈஸ்வரன் சாட்சியா?
ஈஸ்வர சாட்சியா.
ஈஸ்வரி சாட்சியா? அடி கற்பூரத்தை அடி. இனிமேல் என்ன மீறி எந்த பேயும் பிசாசும்.